லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி. மே 12 வரை.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி JafferSadiq, அவரது கூட்டாளிகள் முகேஷ், முஜிபுர், அசோக்குமார் மற்றும் சதானந்தம் டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டது தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சிறைக்கு சென்று விசாரணை நடத்தினர். அப்போது ஜாஃபர் சாதிக்கின் கூட்டாளிகள் அளித்துள்ள வாக்குமூலம்: போதைப்பொருள் கடத்தல் தொழிலில் JafferSadiq, அவரது சகோதரர்கள் முகமது சலீம், மைதீன் மிகவும் கெட்டிக்காரர்கள். மூவருக்கும் சதானந்தம் தான் வலதுகரம். போலீசாருக்கு சந்தேகம் வராமல் இருக்க சென்னை பெருங்குடியில் வாடகைதாரர்கள் வசிக்கும் இடத்தை தேர்வு செய்து ஒரு வீட்டில் போதைப் பொருட்களை தயாரித்தோம். JafferSadiq எங்களிடம் அதிகம் பேச மாட்டார். அவரிடமிருந்து கட்டளைகள் மட்டுமே வரும். அவரது சகோதரர்கள்தான் வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்துவது பற்றி உத்தரவிடுவர். அவசர தேவைக்கு ஆந்திராவில் இருந்தும் மெத்தபெட்டமைன் வாங்கிக் கொள்வோம். போதைப்பொருள் வியாபாரிகள் துணி வாங்குவது போல பாரிமுனை பஜாருக்கு வருவர். பெரும்பாலும் ரகசிய சந்திப்புகள் அங்குதான் நடக்கும். வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக கடத்தினால் எங்களுக்கு பண்ணை வீடுகளில் JafferSadiq சகலவிதமான விருந்தும் தருவார். இப்படி ஒரு தொழிலில் அவர் ஈடுபட்டு வருகிறார் என்பதை எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. வெளிநாட்டு கரன்சிகளை மாற்றும் பொறுப்பை தம்பி முகமது சலீமிடம்தான் ஒப்படைத்திருந்தார். எங்கள் வங்கிக் கணக்கு வாயிலாகவும் பணப்பரிமாற்றம் நடந்துள்ளது என கூறியுள்ளனர்.